லட்சுமி நாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan. எட்டாம் தேதி பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது? கும்பராசி. கும்பராசி உங்கள் ராசி அதிபதிக்கு பன்னிரெண்டில் நிறைய கிரகங்கள் இருக்கும். கொஞ்சம் செலவுகள் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள், வேலை வேலை சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் எடுத்துப்பீங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து வே வேறு ஊருக்கு வந்து பதவி மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கடன்கள் கேட்ட இடத்துல கிடைச்சாலும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஏற்றி கொஞ்சம் வந்து என்னடா அது கொஞ்சம் அலைக்கடிச்சு கொடுக்குறாங்களே மாதிரி எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். மற்றபடி குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்களும் வந்து நல்ல லாபங்களும் குடும்பம் அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்காக வந்து முயற்சிகளும் கண்டிப்பாக எடுப்பீங்க. அது நல்ல மாற்றங்கள் இருக்கும். மூன்றில் உள்ள செவ்வாய் வந்து வீடு வாகனங்கள் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ஏதாச்சும் வண்டி மாற்றணும், வே ஒரு இடத்த கொடுத்து இன்னொரு இடம் வாங்கணும், ஒரு சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமாகவே இருக்குங்க. நாளில் உள்ள ச ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு வீடு கடனில் வாங்குறது, ஒரு லோன் போட்டு வீடு வாங்கலாமாங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். உங்களுக்கு உங்கள் அம்மாவுக்கு நிறைய கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கனால கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஐந்து ஸோ ஐந்தாம் அதிபதியான குழந்தைகள். ஸோ குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எட்டாம் அதிபதி பன்னிரெண்டில் குழந்தைகள் தேவையில்லாத செலவுகள் வைப்பாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்துருவோம். காதல் காதல் சார்ந்த விஷயங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாங்க. ஏன்னா அந்த புதன் வக்கரமாக இருக்கிறனால கொஞ்சம் பிடிவாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிற வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. வேலையில்லாத வேலை கிடைக்குங்க. ஸோ அந்த கிடைக்கிற வேலையை நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ அதில் தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றத்துக்கான விஷயங்களுக்கும் வேலை கிடைக்கும். ஆனால் கடன்களும் நீங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கும். கொஞ்சம் அலைக்க அடித்து கொடுப்பாங்க. ஸோ அதுதான் விஷயங்க. ஸோ நல்ல விஷயங்கள் தான். மற்றபடி க கணவன் மனைவி உறவு. ஸோ ஏழாம் தேதி பன்னிரெண்டில் இருக்கிறது பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மனைவி கொஞ்சம் வந்து அப்படி இப்படி இருப்பாங்க. கொஞ்சம் செ செலவு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே நல்லாயிருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஒரு சுமூகமான உறவு, நல்ல விஷயங்கள்லாம் இருக்குங்க. எட்டாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு விபரீத ராஜயோகம் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் வந்து அவர் அஞ்சாம் அதிபதி ஆகிறனால குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் கருத்து வேறு வரும்போது கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். மற்றபடி தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாம் மாற்றத்துக்கான விஷயம். பட் இருந்தாலும் பாதக ஸ்தானம்ன்றனால அப்பாவுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் அடுத்த லெவலில் வந்து ஒரு முன்னேற்றுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ பெரிய லெவலில் வந்து வரணும் அப்படிங்கிற எண்ணங்களில் வந்து நீங்கள் உங்கள் முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி அடையுங்க. அதுக்கப்புறம் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள். ஸோ பத்தாம் அதிபதியில் வந்து பார்த்திங்கன்னா கேது இருக்கார். அவர் புதனுடைய சாரத்தில் அஞ்சு எட்டில் இருக்கணும்னா தொழில் சார்ந்த விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேப்பர் ஒர்க்காக இருந்தாலும் சரி, டாக்ஸேஷன், லீகல் ஒர்க்லாம் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்குங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் தெளிவாக இருந்தீங்கன்னா எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த வாரம் பார்த்தோம்னா என்னென்ன விசேஷம்னு பார்ப்போம். ஸோ ஒன்பதாம் தேதி அன்றைக்கி பிரதோஷம். தோஷங்களை விளக்குவதான் பிரதோஷம். அன்றைக்கி வந்து அந்த ஈஸ்வரனுக்கு வந்து ஒரு பால் வாங்கி கொடுக்குறது, தேனோ பன்னீரோ பா ஏதோ நம்மளால் விபூதியோ ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்சதை வாங்கி கொடுங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து அங்கே கலந்துக்கலைன்னா கூட இந்த நம்ம பொருட்களை வாங்கி கொடுக்கறனால வந்து ஒரு வழி வழியாக அந்த பிரதோஷத்தை வழிபட்டு வரும்போது உங்கள் தோஷங்கள் நீங்கி உங்கள் அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஒரு நல்ல அமைதியான நல்ல வாழ்க்கை கிடைக்கும். ஸோ பதினொன்றாம் தேதி அன்றைக்கி அமாவாசை. அமாவாசை அன்றைக்கி காக்கா சும்மா அப்படி சோறை மட்டும் வச்சுட்டு போகாமல் மற்றவங்களுக்கு வந்து என்ன வேணுமோ செஞ்சுட்டு வாங்க. ஸோ கஷ்டப்படுறவங்க ஏதோ காசு கொடுக்குறதோ இல்லை துணிமணி எடுத்து கொடுக்குறதோ சிறப்பான பலன்கள் கிடைக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.